குறிப்பாக பெண்கள் உங்களுக்கு என்ன வேணும் தம்பி? என்ன வேணும் உங்களுக்கு? ஏப்பா வேடிக்கை பார்க்கலாம், எக்ஸிபிஷன் அது. கிளம்பு கிளம்பு. யார் அவங்களை அழைக்கிறது?
கொஞ்சம் நவராண்ணா. அவனை போங்க. இல்லை
மோனிகா இருந்தாலும் கோயில் வாசப்படிக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க போற? கையை மோட்டார்ஸ் கிளப்பிட்டு எவனா இடிச்சு.
கடைக்காரர்கள் கவனிக்கணும். இது வரைக்கும் பொதுமக்கள் வந்து கடை போட்டிருந்தா கடைக்காரர்களுக்கு அறிவிப்பு. மேக்ஸிமம் ஒன் ஹவர் ஒன் ஹவருக்குள்ள நீங்க உங்க கடையெல்லாம் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். ஆஃப்டர் ஒன் ஹவர் கழிச்சு கடையெல்லாம் கண்டிப்பா மூட வேண்டியிருக்கும். அது கரெக்டாக இருக்குங்க.
இந்த
பெரம்பூர் பெரம்பூரை சேர்ந்த மூன்று பெண்கள் எங்கிருந்தாலும் கோவில் வாசல் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வா, அப்படியே சுத்தி வரலாம், ஏதாவது வாங்க முடியுமான்னு பார்க்கலாம். வா
உங்களுக்காக உங்க நண்பர் காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆற்றோரம் ஆற்றங்கரையோரம் பணியில் இருக்கிற காவல் அதிகாரி உடனே அவங்களை வெளியேற்றுங்க.
வா.
எட்டு மணிக்கெல்லாம் கோயில் வளாகத்தில் அனைத்து கடைகளும் வியாபாரிகள் உடனடியாக உங்கள் கடைகளை மூடிக்கொண்டு செல்ல வேண்டும். எட்டு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடணும். ஷாப் க்ளோஸ் டைம் எட்டு மணிக்கு பிளான் பண்ணிக்கோ. ஏற்கனவே சொல்லியாச்சு, எட்டு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணணும்.
பூ நான் ரவ்வாண்டு எடுத்து வச்சுக்கிறா.
என்னதுண்ணா? அதான் சரி, போ போ. ஏ சித்தியா,
எதுவும் இல்ல,
நிறைமதி ஆதித்யன் எங்கிருந்தாலும்
அவங்க அம்மா தேடுவாங்க இல்லம்மா, அவங்க அம்மா தேடுவாங்கல்ல, அம்மா தேடுவாங்கல்ல.
உள்ளெல்லாம் போனா டைம் ஆகும், வெளியே சுத்தி பார்த்துட்டு போலாம் வா.
சித்திக்கு பேர் எழுதிங்கப்பா, சித்திக்கு பேரை நோட் பண்ணிங்கம்மா.
உள்ள இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம் வா.
இது பேர் அட்ரஸ் கொடுத்துட்டு போமா. ஆற்றங்கரையோரம் ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கின்ற பொதுமக்கள் கண்டிப்பாக பக்தர்கள் அனைவரும் உடனடியாக வெளியேறும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஒலி வசதி அங்கே இல்லை, உடனடியாக வெளியேற வேண்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அங்கே அலுவலில் உள்ள காவல் அதிகாரிகள் உடனடியாக அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடைக்காரர்கள் உங்கள் கடை எட்டு மணிக்குள்ள பேக் பண்ணிருங்க. எட்டு மணிக்கு வியாபாரிகள் எல்லாம் கடையை பேக் பண்ணிட்டு வெளியே போயிடணும்.
கடையை க்ளோஸ் பண்ணிடணும். கடையில வியாபாரம் பண்ண முடியாது எட்டு மணிக்கு மேல. எது வித்தாலும் எட்டு மணிக்குள்ள வித்துக்கோங்க. எட்டு மணிக்கு அனைவரும் உங்க பொருளை பேக் பண்ணிடணும். இளைஞர்கள் கூட்டம் கூடி சண்டைகளை போட்டு கண்டுபிடிக்கப்பட்டால் உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும். அதனால வழி நடை ஓரங்கள்ல உட்காராதுங்க. நடந்து போற இடங்கள்ல போய் பொருள்களை வச்சு விற்காதுங்க. நடந்து போறவங்களுக்கு பாதை இடைஞ்சல் பண்ணாதுங்க.
அம்மா ஏதாவது வாங்க.
ராட்டினம் பகுதியில காவல் பணி செய்கிறார்கள், கவனமாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறீர்கள். இன்னும் கோவில் வளாகத்திற்குள் வாகனங்கள் வர அனுமதி இல்லை.
வாங்கிக்கிறியா?
வாகனங்களை கொண்டு வர வேண்டாம். கோவில் வளாகத்திற்குள் வாகனங்களை கொண்டு வர வேண்டாம்.
பொறி, சுவையான பொறி, ருசியான பொறி, ஒரு ஒரு பொறி.
பக்தர்கள் பாதுகாப்பாக அரசு பேருந்துகளில் நீங்கள் பயணம் செய்யலாம். கோவில் வளாகத்தில் உள்ள டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க போய் பயணம்.
ஓ சாக்கோபார்
வெளியே கிளம்பிடலாம்.
ரெண்டு கப் ஐஸ் கொண்டா.
ஆட்டக்கடையில ஒன்று ரெண்டு பேர் தெரியுறாங்க. இங்க இருந்து பார்த்தா தெரியுது. ஆட்டக்கடையில யாரும் உட்கார வேண்டாம். இருட்டுக்குள்ள உட்கார வேண்டாம்.
கீழே வை, கீழே வை.
இருட்டான பகுதியில போகாதுங்க. இருட்டு பகுதியில யாரும் உட்கார வேண்டாம். வாகனங்களை ஓட்டுபவர்கள் கவனமாக ஓட்டி செல்லுங்கள். குருபாதையில் வாகனங்களை ஓட்டாதீர்கள்.
வா, இரு வாங்க.
குழந்தைகளை வாகனத்தில் வைத்து ஓட்டி செல்ல ஓட்டி செல்லுங்கள்.
ஒரு ஒரு பொறி ஒரு பாக்கெட்டா வாங்கினா இருபது ரூபாய். ரெண்டு பாக்கெட் முப்பது ரூபாய்.
அதே மாதிரி வீட்டு சாயால் இருக்கும். அதனால ஜாக்கிரதையா இருங்க.
போல போல மினுமினுக்குது பொறி, சூடான பொறி, சுவையான பொறி.
காவல்.